பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் திண்டுக்கல் மாவட்ட மாணவி ஓவியா அஞ்சலி ஐந்து பாடங்களில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுத்து சாதனை படைத்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள தனியார் பள்ளியொன்றில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியவர் ஓவியா அஞ்சலி. தேர்வு முடிவுகள் இன்று காலை வெளியான நிலையில் அறுநூற்றுக்கு ஐநூற்று தொன்னூற்று ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று அவர் சாதனை படைத்துள்ளார். தமிழ், கணக்கு பதிவியல், வணிகவியல், பொருளியல், கணினி பயன்பாடு ஆகிய பாடங்களில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ள ஓவியா அஞ்சலி ஆங்கில பாடத்தில் மட்டும் ஒரு மதிப்பெண் குறைவாக எடுத்துள்ளார். ரிசர்வ் வங்கியில் பணியாற்ற வேண்டும் என்பதே தனது விருப்பம் என அவர் கூறியுள்ளார்.
Tamil Tamil accounts, commerce, economics, C A எல்லாத்துலேயும் சென்டம், இங்கிலீஷில் நைன்டி நைன். எல்லாத்துக்குமே வந்து டீச்சர்ஸ் சப்போர்ட் தான் மெயினாக எனக்கு இருந்துச்சு. எல்லாருமே வந்து எனக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சாங்க. அவங்க சப்போர்ட் இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. அவங்க கொடுத்த சப்போர்ட்னால தான் இவ்வளோ வந்திருக்க முடிஞ்சுச்சு. ஃப்யூச்சரில் என்னோட எய்ம் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒர்க் பண்ணணும்.
பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு தேர்ச்சி விகிதத்தில் மாநிலத்திலேயே அரியலூர் மாவட்டம் முதலிடம் பெற்றிருப்பதற்கு ஆட்சியர் ரத்தினசாமி மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். கால நேரம் பார்க்காமல் ஆசிரியர்கள் கடினமாக உழைத்ததன் காரணமாகவே இது சாத்தியமானதாக அவர் கூறியுள்ளார்.
நம்முடைய மாவட்டம் இன்று முதன்மையாக வந்திருக்கிறது. அதற்கான இது நம்ம வந்து வீக்காக இருக்கிற ஸ்டூடெண்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு அந்த டீச்சர்ஸை வந்து ஸ்பெஷல் கிளாஸ் வைக்க சொல்லிவிட்டு அவங்கள அங்கே வந்து ஸ்கூல்லேயே நாம் வந்து படித்து அவங்கள டெஸ்ட்டு மாதிரி எழுத வச்சுட்டு இந்த வீக்காக இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் நம்ம பேரண்ட்ஸ் டிபெண்ட் பண்ணி இல்லாமல் நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்களுடைய மகத்தான உழைப்பு தான் வந்து இன்றைக்கி இவ்வளோ தூரம் கொடுத்துருக்கிறது.
இதனிடையே கும்பகோணம் அருகேயுள்ள பாபநாசத்தைச் சேர்ந்த ஆர்த்திகா என்ற மாணவி பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவு வெளியாவதற்கு முன்பாகவே தோல்வியச்சம் காரணமாக வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். ஆனால் இன்று வெளியான தேர்வு முடிவின்படி அவர் நானூற்று பதிமூன்று மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். விலங்கியல் பாடத்தில் எண்பது மதிப்பெண்கள், வேதியியல் பாடத்தில் எழுபத்தெட்டு மதிப்பெண்கள், தாவரவியல் பாடத்தில் எழுபத்தெட்டு மதிப்பெண்கள் என அதிக மதிப்பெண்கள் பெற்று ஆர்த்திகா வெற்றி பெற்ற தகவலை அறிந்த அவரது உறவினர்கள் கதறி எழுந்தனர். பள்ளி ஆசிரியர்களும் ஆர்த்திகாவின் விபரீத முடிவால் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.